காராள வம்சத்தினுடைய மணியங்குடத்து வரலாறு, அதாவது முத்தூர் காணியாளர்கள்ல அந்த முத்தூர் குப்பையனங்கோயிலுக்கு சேர்ந்தவங்க நாலு கூட்டம் இருக்கிறாங்க. மணியங்கூட்டம் இருக்குது, முத்தங்கூட்டம் இருக்குது, விளம்பர கூட்டம் இருக்குது, தோ சேரங்கூட்டம் இருக்கிறாங்க. அப்படி அந்த மணியங்கூட்டத்து வரலாற்றை பற்றி நம்ம சின்ராஜுன்னு சொல்லி ஒரு நூலாசிரியர் மிக சிறப்பான முறையில் புத்தகம் எழுதியிருக்கிறார். நாம காமிண்டர்னு காமிண்டர்னு சொன்னா புரியாது, கவுண்டர் கவுண்டர் காமிண்டர் தான் கவுண்டரா மாறுச்சு முதல்ல. இந்த வரலாறே நிறைய பிள்ளைகளுக்கு தெரியறது இல்ல. அப்படி நாம் எப்படி உருவானோம், தொண்டை மண்டலத்திலிருந்து கொங்கு மண்டலத்துக்கு எப்படி வந்தோம், அந்த சாமி குலதெய்வம் முத முதல்ல வச்சோம் உட்பட்ட எல்லா விளக்கமும் இந்த புத்தகத்தில் இருக்குது. முத்தூர் மணியங்குல வரலாறு அந்த புத்தகத்தை பேரு, எழுதினவர் பேரு சின்ராஜின் பேரு. இது வந்து ஒவ்வொரு வீட்டு பூஜை அறையில் இருக்க வேண்டிய புத்தகம், அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்த்த வேண்டிய புத்தகம். வாட்ஸ்அப் நம்பரை லிங்க் பண்றோம், நீங்க புக் பண்ணீங்கன்னா வீடு தேடி புத்தகம் வந்துடும். நம்ம கொங்கு மண்டலத்துல கொங்கிடத்துல பிறந்த அனைத்து மணியன் குலத்தார் வீட்டில் இருக்க வேண்டிய புத்தகம் இந்த புத்தகம். வாங்குங்க. நன்றி, வணக்கம்.